Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கோவா ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் விண்டாலூ நல்ல கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக ஸ்பைஸியாக இந்த விண்டாலூ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, மீடியம் சைஸ் சுருள் பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து கூடவே 4 காஷ்மீர் மிளகாய், 6 ஆர்டினரி நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை நம்ம லேசாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்பவும் டீப்பாலாம் ஃப்ரை ஆக வேண்டாம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு முழு பூண்டை தோல் உரித்து சேர்த்து, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, 1 டேபிள் ஸ்பூன் ஒயிட் வினிகர், அரை ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் விண்டாலூ மசாலா. நான் இன்றைக்கி 600 கிராம் சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி எடுத்த இந்த மசாலாவை சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நாம் நார்மலாக சிக்கன் மேரினேட் பண்ணும்போது அதில் தயிர் அப்படி இல்லாட்டி லெமன் சேர்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து ரெண்டும் சேர்க்கக்கூடாது, ஒயிட் வினிகர் தான் சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்ல ஒரு மணி நேரமாச்சும் ஊறட்டும். சிக்கன் நல்லா ஊறின பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு இதுக்கு தாளிப்பெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து, இல்லை நீல வாக்கில் வேணும்னாலும் நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். நம்ம என்ன தான் மசாலாவில் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்தாலும் இந்த மாதிரி வதக்கும் போது கட்டாயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 கப்பு டொமேட்டோ பியூரியும் சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. பியூரி இல்லைனாக்கா நீங்கள் தக்காளி அரைச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த சிக்கனையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. சிக்கனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு முறை நல்லா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாச்சும் அதை நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்திங்கனாக்கா அது நல்லாயிருக்கும். அது வெந்து நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சிக்கனோட அளவே குறைஞ்சி நல்லா சுருங்கி வந்திருக்கு. சிக்கனும் வெந்து வந்திருக்கு, பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ ஒரு முறை நம்ம கலந்து விட்டுருவோம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்ல திக்காக கரைச்செடுத்த புளி தண்ணியை சேர்த்து அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலசி எடுத்து மிக்சி ஜார்லேயும் சேர்த்து அலசி எடுத்து ஊற்றி தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நல்ல அளவு குறைஞ்சி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், நல்லா சூப்பராக அளவு குறைஞ்சி ஓரங்கள்லாம் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ திரும்பவும் ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி இறக்குனாக்கா சூப்பரான சிக்கன் விண்டாலு, அதுவும் கோவா ஸ்பெஷல் சிக்கன் விண்டாலு ரொம்பவே அழகாக கண்ணை பறிக்கிற கலரில் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் புளி தண்ணியை சேர்த்து நம்ம பண்ணியிருக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு. அதில் அந்த சிக்கனோட ஸ்மெல்லு துளி கூட வரலை. இதோ பாருங்கள், இந்த சிக்கன் விண்டாலு பார்த்திங்கனாக்கா ப்ளெயின் ரைஸ் எல்லாத்துக்குமே பக்காவாக சூட் ஆகும். நம்ம ஒயிட் ரைஸை கூட நம்ம வடித்து இதை வந்து நல்லா சுட சுட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நான், ரொட்டிஸ், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கோவா ஸ்பெஷல் சிக்கன் விண்டாலு செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.